இவ என்ன குளிச்சுட்டு வரேன்னு போனா இன்னும் ஆளையே காங்கல. எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது?
முத்துமாரி, முத்துமாரி,
ஏமா உள்ளவா, உள்ளதான் இருக்கேன். என்னம்மா?
என்னடா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா? பிரியா எங்க? நேரம் என்ன ஆகுது? ரெண்டு பேரும் இன்னும் பெட்ரூம்ல இருந்து வெளியே வந்த பாடி இல்ல. ஆமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? மறு வீட்டுக்கு போனோம்ல, அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்துருவாங்க போல, நீங்க கிளம்ப மாட்டீங்க போல. எவ்வளவு நேரம் தான் ஆக்குவீங்க ரெண்டு பேரும்? சீக்கிரமா கிளம்புங்க, சாப்பாடுலாம் ரெடி ஆயிட்டு வந்து சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
முத்துமாரி, என்ன அனு குரலா இருக்கு? அனு உள்ளவாமா. என்னம்மா என்ன மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கேன் பிள்ளைக்கு? என்னாச்சு? அம்மா ஏதாச்சும் சொன்னாலா? ஆ என்னம்மா? இல்ல, பிரியாவை பார்க்க தான் வந்தாத்தே. பிரியாக்கு சேலை கட்டி விடுவோமே, அவங்க வெளியே போறாங்கல்ல, அதான் சரி சேலை கட்டி விடலாமேன்னு வந்தேன், வேற எதுவும் இல்ல. பிரியா எங்க?
பிரியா குளிக்கிறதுக்கு போனா அனு இன்னும் வரல. அம்மா சாப்பாடு ரெடி ஆயிட்டுன்னு சொன்னலம்மா, சாப்பாடு கொடு அனுக்கு.
ஆ சரில, வா அனு சாப்பிடுவோம். இல்லத்த வேண்டாம். அட வாமா. ஓய் ஏய், எதுக்கு கிட்ட வர? தள்ளி போ. இப்பதான் குளிச்சுட்டு வந்திருக்கேன், அடி வாங்குவா, தள்ளி போடா.
ஆ போவாங்க போவாங்க.
சி தள்ளி போங்க. ஆமா, யாரும் வந்த மாதிரி இருந்துச்சு என்ன?
ஆமா சாரி கட்ட தெரியாது உனக்கு, நான் என்ன கட்டி விடுவா?
யார் சொன்னா கட்ட தெரியாது? நீ இப்ப கட்டியிருக்க, இது என்ன பேரு?
ஆமா கரெக்ட் தான். அனுதான் வந்தா உனக்கு சாரி கட்டி விடணும் அப்படின்னு சொல்லி.
நான் கூப்பிடலையே.
தெரியல வந்தா. ஏ இதுல சூப்பரா இருக்கு பிரியா, நீ எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
ஆ காலையிலேயே சாரி எதுக்கு ஐடியா பண்றீங்க நல்லா தெரியுது, தள்ளி போங்க. ஆமா ஆளை பாரு ஆளை. உங்க அம்மா பேசுனதெல்லாம் உள்ள இருந்து கேட்க தான் செஞ்சேன். என்ன திட்டு திட்டினாங்க? ம் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி. இப்ப சீக்கிரம் போறதுக்கு தோணலையே உனக்கு? தள்ளிப்படா. நல்லா இருக்கா?
நல்லாதான் இருக்கு. ஆனா
ஏன் என்னாச்சு, நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு அதுக்கு இல்ல, ஆனா கை தான் இந்த மாதிரி இருக்குல்ல, அதான் வீட்டுல யாராச்சும் எதனா சொல்லுவாங்கல்ல, அதான் யோசிச்சேன். எனக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. நான் தனியா இருக்கும்போது போட்டா பரவாயில்ல, இந்த மாதிரி நான் பாத்துக்கிட்டு உம்மா இருப்பேன்.
சி தள்ளி போ. ஆளை பாரு ஆளை.
என்னடி நான் தானே புருஷன், நான் ஒண்ணு ரசிக்க கூடாதா? ஆ
ஆ ரசிக்கலாம் ரசிக்கலாம், தள்ளி போங்க.
சரிம்மா, இந்த பிளவுஸ் மட்டும் மாத்திட்டு வரியா?
சரி.
அப்படி கழுத்துல ஏதாச்சும் நகை போட்டுட்டு வா சரியா?
ம்
அம்மா பிரியா வந்துட்டு அனு வர சொல்லுமா.
ஆ சரில, சீக்கிரம் நேரமாக்காம சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு அனு, ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு? அம்மா இருக்கும்போதே கேட்கணும்னு நினைச்சேன். சரி அம்மா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நானும் கேட்க வேண்டாம்னு விட்டுட்டேன். என்னம்மா என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா? அம்மா ஏதாச்சும் சொன்னாங்களா? சொல்லு, அத்தை கிட்ட நான் வந்து பேசவா? சொல்லு, என்னாச்சு அனு, ஏன் அப்படியே இருக்க அமைதியா?
முத்துமாரி, அம்மா ரகு கிட்ட இனிமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அனு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க? எப்ப பார்த்தாலும் இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டு இப்பதான் பேசி முடிச்சாச்சுல, இப்ப எதுக்கு திடீர்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அவங்க அம்மா என்ன சொல்றாங்க இப்போ?
தெரியல. ரகு காலையில வந்தாங்க. உன்னை பாக்குறதுக்கு வந்தாங்களா அனு? இல்ல பிரியா. அப்போ அவங்க டியூட்டி முடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போகும்போது நான் வெளியே பெருக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னை பார்த்துட்டு சரி பேசக்காண்டி வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப அம்மா வந்து சத்தம் போட்டு உள்ள வர சொன்னாங்க. ரகுவையும் இனிமே எங்க வீட்டுக்கு வராதுன்னு சொல்லிட்டாங்க. ரகு நான் கூப்பிட கூப்பிட போயிட்டாரு. ரகு கோவப்பட்டாங்களா? இல்ல, ஆனா நான் ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேக்குறீங்களா? சரி நான் ஃபோன் பண்றேன்.
சரி நீ அழுகாத.
இல்ல முத்துமாரி, எப்பவுமே ரகு போன் எடுக்காம இருக்க மாட்டாங்க. நான் தான் இப்படி பண்ணுவேன். ஆனா இப்ப போனே எடுக்க மாட்டாங்க. அதான்.
சரி பிரியா, நீ என்னன்னு போன் பண்ணி கேளு. நான் போயிட்டு இளவரசி கிட்ட இப்ப கேட்டுட்டு வரேன்.
வேண்டாம், அம்மா கிட்ட பிரியாவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அப்புறம் தெரிஞ்ச அம்மா எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க.
இங்க பாரு அனு, இதே மாதிரி விட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, இது ரொம்ப பெரிய பிரச்சனையா வரும். அதுக்காண்டி தான் சொல்றேன். நான் போயிட்டு என்ன ஏதுன்னு இப்பவுமே கேட்டுட்டு வரேன். இல்ல பூலாம் வைக்க போறதா முடிவாயிட்டு இல்ல, அப்புறம் எதுக்கு அவங்க கிட்ட பேசக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வசதியா இருக்கவங்க எப்ப வேணா மனசு மாறுவாங்க. அவங்க மேல நம்ம ஆசைப்படுறது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா கிட்ட யாராச்சும் எதனா சொன்னாங்களான்னு தெரியல. அதனாலதான் அம்மா இப்படிலாம் பேசுறா. இல்லைன்னா அம்மா இப்படிலாம் சொல்ல மாட்டா. யார் என்ன சொல்லி கொடுக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அனு சரி அழுவாதீங்க, நான் ஃபோன் பண்றேன். இங்க பாருங்க, நம்ம இப்ப மறு வீட்டுக்கு போறோம்ல, அனுவையும் கூட்டிட்டு போவோம் சரியா?
ஆ சரி, நான் போய் என்னன்னு ஒரு வார்த்தை மட்டும் கேட்டுட்டு வந்துடுறேன்.
வேண்டாங்க, சொல்ற கேளுங்க. நம்ம போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம் எது வந்தாலும். ம் நீங்க உங்க அத்தை கிட்ட அதை மட்டும் கேளுங்க.
சரி
நாங்க மூணு நாளைக்கு மறு வீட்டுக்கு போறோம், அங்கே அனுவையும் கூட்டிட்டு போறோம்னு சொல்லி மட்டும் பர்மிஷன் கேளுங்க சரிங்களா? இப்ப நீங்க வேற ஏதாச்சும் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அனுவை வெளியவே விட மாட்டாங்க. யார் என்ன சொல்றாங்கன்னு என்னன்னு தெரியலன்னா நம்மளுக்கு.
சரி, ஃபர்ஸ்ட் ரகுக்கு ஃபோன் பண்ணி. அவன் எதுக்கு ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கான்?
ஏங்க கோவப்படுறீங்க நீங்க? இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஆமா, உங்க அத்தை என்னென்ன பேச்சு பேசியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவர் வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளைன்ற மரியாதை இருக்கா உங்க அத்தைக்கு? சொல்லுங்க. அவன் மேல கோவப்படாதீங்க நீங்க. ஆமா, ரகுலாம் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்.
சரி அழுகாத விடு.
சரி இரு அனு, நான் ஃபோன் பண்றேன்.
என்னாச்சு?
ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை டிரைவிங்ல இருப்பானோ?
ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான் ரகு? இவ வேணா வேணான்னு ஒதுங்கி போகும்போது பின்னாடி தானே விரட்டி விரட்டி லவ் பண்ணான். இப்ப மட்டும் என்ன அவனுக்கு? ம் அவங்க வீட்டுல சொன்னதுக்காண்டி அவன் விட்டுட்டு போயிருவானாமா? இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு பிரியா, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
ஏங்க முதல்ல அவன் என்ன சுச்சுவேஷன்ல இருக்கானே தெரியல. நீங்களே எதுக்கு இப்படி அவன் மேல வீண் பழி போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவன் ஒண்ணும் விட்டுட்டு போறவனா இல்ல. விட்டுட்டு போறவன் தான் அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணானா உங்களுக்காண்டி. இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க முத்துமாரி நீங்க முதல்ல. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க எனக்காண்டி ப்ளீஸ்.
ஆமா.
சரி அழுகாதீங்க, விடுங்க அனு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நாங்க பாக்காத பிரச்சனையா? சரி வாங்க, கொஞ்ச நேரம் பெட்ல உட்காருங்க வாங்க. ஏங்க கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வரீங்களா?
ஆ நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ரகு தம்பி என்னாச்சுப்பா, ஏன் சோகமா இருக்க? அண்ணே உங்களுக்கு எதுவுமே தெரியாது, தயவு செஞ்சு வெளியே போங்க. தம்பி என்னதான் கோவம் இருந்தாலும் போனை போட்டு உடைக்க கூடாதுலப்பா. அண்ணே தயவு செஞ்சு வெளியே போங்கண்ணே. சரிப்பா.
அண்ணே.
ஆ சொல்லுங்கம்மா, ஏதாச்சும் வேணுமா?
என்னாச்சு அண்ணே? எதுக்கு இவன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கான் மாடு மாதிரி? ஆ என்னவா இவனுக்கு பிரச்சனை?
தெரியலம்மா, தம்பி வந்ததுல இருந்து ரொம்ப கோவமா இருக்காங்க. சாப்பிட ஏதாச்சும் வேணுமான்னு கேட்டேன், எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. யாருமே வர வேண்டாம்னு சொல்றாங்க ரூம்குள்ள. அதான் சரின்னு சொல்லி வந்து பார்த்தேன். போன் எல்லாம் கீழே போட்டு வச்சிருந்தாங்க. என்னன்னு தெரியலன்னு கொடுத்தேன். வெளியே போங்கன்னு சொல்றாங்க. தனியா இருக்கணும்னு நினைக்காங்க போல.
அப்படியாண்ணே, சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்கண்ணே.
என்ன
என்ன
என்ன இங்க பாரு ரேஷ்மா, உன்கிட்ட பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்க மைண்ட் செட்ல நான் இல்ல.
என்ன
அமைதியா போ சொல்லிட்டேன். உன் பிள்ளை எங்க? ஆ அவன் எங்க?
அவன் பாட்டிக்கிட்ட இருக்கான்ல, என்னல உனக்கு பிரச்சனை? எதுக்கு வந்ததுல இருந்து கத்திக்கிட்டு இருக்கா? என்ன பிரச்சனைன்னு சொல்லு, என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
என் பிரச்சனை யாருமே தீர்த்து வைக்க மாட்டீங்க.
ஐயா ரகு, என்னையா என்னாச்சு? என் பிள்ளை ஏன் இவ்வளவு கோவமா இருக்கு? எப்பவுமே என் பிள்ளை இவ்வளவு கோவமா இருக்காதே. எடி என்ன பண்ணா? ஆமா எனக்கு வேற வேலை இல்ல, உன் பேரனை கிண்டல் பண்ணிக்கிட்டு வெம்பிழுக்கிறதா எனக்கு வேலை. என்ன பண்ணேன்னு கேட்டேன். லூசி கிளவி, எனக்கே தெரியல. என்னல பிரச்சனை உனக்கு? சொன்னா தானே தெரியும், சொல்லு.
ஏம்மா தாய்ங்களா, எதுவுமே பிரச்சனை இல்லை, அமைதியா போங்கம்மா.
ரகு.
பாட்டி, நான் அனுவை பார்க்கலான்னு அவங்க வீட்டுக்கு போனேன்.
சரி, நீ ஆம்பளை போன?
ஏம்மா தாயை வர வழிதாம்மா அவங்க வீடு. வெளியே நின்னுகிட்டு இருந்தா சரி வண்டியில தானே போறோம், பார்த்துட்டோமே பேசிட்டு போவோமே நிறுத்தினேன். போதுமா?
ஆ சரி, மேல சொல்லு.
பாரு பாட்டி இவ.
ஏடி சரி பேச மாட்டேன்.
அதுக்கப்புறமே என்னாச்சுன்னு தெரியல, நல்லாதான் பேசிக்கிட்டு இருந்தா. அவங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா என்னென்ன பேச்சு பேசுறாங்க தெரியுமா என்ன பார்த்து. எனக்கெல்லாம் அவ்வளவு கோவம் தான் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்காண்டி மட்டும்தான் நான் பொறுமையா இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அவ ஒரு வார்த்தை கூட பாட்டி அவ இனிமே என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க உங்க அம்மா. ஒரு வார்த்தை கூட அவ எனக்காண்டி பேசவே இல்லை தெரியுமா?
<laughs> இதுதான் உன் கோவமா?
பின்ன எதுக்கு இப்ப நினைச்சிருக்கா?
இங்க பாருல ரகு, உனக்கு கஷ்டமா இருந்ததை விட அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், சரியா? முதல்ல அவளுக்கு போனை பண்ணி பேசு.
நான் ஏன் பேசணும்? அதான் உங்க அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் அவளும் வேண்டான்னு சொல்லி இருப்பா.
எலி லூசி, சொல்றதை கேளு. பிரியா கல்யாணத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
என்ன நடந்தது?
என்ன நடந்துச்சுன்னு கேட்க அசால்ட்டா அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? இனிமே வந்து என் மருமவ சாரு தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அவங்க முன்னாடியே வச்சு. அவங்க காதுல கேட்டுச்சான்ல எனக்கு தெரியல, ஆனா சொன்னாங்க.
ரேஷ்மா என்ன சொல்றா?
ஆமா,
அதுக்கு சாரு என்ன சொன்னா?
அவ வேண்டான்னு சொல்லிட்டா. ஆனா அம்மா தான் அவளை தான் என் வீட்டு மருமவ அப்படி இப்படின்னு டயலாக்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தா, கத்திக்கிட்டே இருந்தா. அதுவும் அவங்க ஊர் பொம்பளைங்க முன்னாடி. அவங்க யாராச்சும் எதனா சொல்லியிருக்கலாம் ஊர்ல, சரியா? இதெல்லாம் அவங்க மண்டையில போட்டு உருட்டிக்கிட்டே இருந்திருக்கும். நீங்க இன்னும் பேசியே முடிக்கல, உங்க வீட்டுல போயிட்டு பூ வைக்கல, தட்டு மாத்தல, எதுவுமே பண்ணாம உங்க மேல எப்படி அந்த அம்மாக்கு நம்பிக்கை வரும் சொல்லுங்க? ஆமா ரகு, ரேஷ்மா சொல்றதுதான் கரெக்டு. பிரியா வரால வீட்டுக்கு, அவ எப்படியோ நாளைக்கு மறு வீட்டுக்கு வருவா. அந்த நேரமா பார்த்து உங்க அம்மையும் அப்பாவையும் கிட்ட சொல்றேன், நாளைக்கு போய் பூ வச்சுட்டு வாங்க. என்ன?
ரேஷ்மா, நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமால, உண்மையத்தான் சொல்றேன்.
இப்பவுமே அம்மா கிட்ட போய் கேட்க, இப்ப பாரு அம்மாக்கு இருக்கு.
லூஸ் மாதிரி பண்ணாத ரகு. இப்ப நீ போய் கேட்டேன்னு வச்சுக்கோ, அம்மா இன்னும் பெரிய பிரச்சனையே ஆக்குவா.
அதுக்குன்னு சொல்லி இப்படியே விட சொல்றிய அந்த பிரச்சனைய?
இப்படியே விட சொல்லல, முதல்ல கல்யாணத்தை முடிப்போம் சீக்கிரமா, சரியா? அதுக்கப்புறமா பாத்துக்கலாம். அம்மா மனசுல என்ன இருக்குன்னே தெரியல ரகு. ரேஷ்மா, ஆனா அம்மா தானே நகையெல்லாம் தூக்கி கொடுத்தா. பாட்டி எனக்குமே ஒன்றும் புரியல பாட்டி, அம்மா என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி. சரி ரகு, ரேஷ்மா சொல்றதுதான் கரெக்டு. நம்ம போயிட்டு முதல்ல அவங்க வீட்டுல பேசி பூ வச்சுட்டு வருவோம். என்ன பாட்டி, இதை நாங்கெல்லாம் சொன்னா அம்மா கேட்க மாட்டா, நீ தான் சொல்லணும். சரி, இன்னைக்கு நைட்டு உங்க அப்பா வரட்டும், ரெண்டு பேரையும் வச்சு நானே சொல்றேன் நாளைக்கு தான் நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? நாளைக்கே போயிட்டு பூ வச்சுட்டு வாங்க. ம் ம் சரி. இல்லை இப்பயாச்சும் கொஞ்சம் சிரி, ஏன் இப்படி முறைச்சிக்கிட்டே இருக்கா? இந்த முட்டை முட்டை கண்ணை பார்த்தா வரவ கூட பயந்து ஓடிடுவா. எம்மா என்ன கண்ணு, சை.
ஓடிரு, நானே செம்ம காண்டுல இருக்கேன்.
என்னடே உனக்கு பிரச்சனை? ஆ, இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தா அவங்க மதிக்கல அப்படின்னு சொல்லி அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல உனக்கு என்னலே பிரச்சனை?
ம் அனுவனை எந்த இடத்துலயாச்சும் விட்டு கொடுத்துருக்கானா?
இல்ல.
ஆனா அவ என்னை ஈஸியா விட்டு கொடுத்துட்றா. அதுதான் எனக்கு பிரச்சனையே. போதுமா?
ஹ, இதை நீ அவகிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். இதுக்கு மேல எங்களுக்கு எதுவும் தெரியாது. வேணும்னா நீயே ஃபோன் பண்ணி கேட்டுக்கப்பா. சாமி ஆளை விடு. ரகு, பிரியா உனக்கு ரொம்ப நேரம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காளாம்.
என்ன?
நீ ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறேன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி என்னன்னு கேளு, ரொம்ப அர்ஜென்ட்னு சொன்னான்.
ஆ சரி. இவ எதுக்கு ஃபோன் பண்றா? ஒருவேளை அனு ஃபோன் பண்ண சொல்லிருப்பாளோ? அந்த அளவுக்குலாம் அவளுக்கு தைரியம் இல்ல. என்கிட்ட பேசவே தோணாது. அனு,
சொல்லு முத்துமாரி.
அழுகாத அனு, எல்லாம் சரியாயிரும். இந்த தண்ணி குடி.
ஆ, ஃபோன் அடிக்கு. ரகு தாங்க ஃபோன் பண்றான். அட்டன் பண்ணு பிரியா, ஸ்பீக்கர்ல போடு, நான் இருக்கேன்னு சொல்லாதீங்க. அனு அது வந்து.
சரி, அவ இருக்கன்னு சொல்லாத, என்னதான் சொல்றான்னு கேளு. ஹலோ, என்ன? எதுக்கு ஃபோன் பண்ண இப்ப நீ? என்ன விஷயத்துக்கு ஃபோன் பண்ண? என்ன காரணத்துக்கு ஃபோன் பண்ணா சொல்லு.
எப்ப சாமி, என்னத்துக்கு இப்ப இத்தனை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா? ஆ, பேச வேறியா ஃபோன் பண்ணிட்டு என்னென்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க.
உனக்கு இப்ப என்னதான் வேணும்?
ம், காசு ஒரு பத்தாயிரம் வேணும், அனுப்பிடுறியா?
இங்க பாரு பிரியா, நானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன். போனை வை, தயவு செஞ்சு. ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருந்தா மட்டும் சொல்லு, இல்லைன்னா போனை வச்சிரு. நீ எப்படி இங்க வரல, நான் உன்கிட்ட நேர்ல பேசிக்கிறேம்மா, வச்சிருமா தாயே.
என்னல உனக்கு பிரச்சனை? ஆ, நீ என்ன காசு பணம் இல்லாதவனா? நல்லா ஜாலியா ஹாஸ்பிட்டல் வச்சிருக்க, போற வர யாரும் உன்னை கேள்வி கேட்க முடியாது. என்ன வேற என்ன பிரச்சனை உனக்கு? ஆ, ஆனா ஒன்னும் இதையே சொல்லுவான், சும்மா ஊரை தானே சுத்திக்கிட்டு இருக்க, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
இப்போ ஒருத்தி என்கிட்ட தேவையில்லாம அடி வாங்க போறா. நேர்ல பார்த்தான்னு வச்சுக்கோ, அந்த குடுமிய புடிச்சு இழுத்து அடிப்பேன்.
வெ நேர்ல மாட்டினா தானே அடிப்ப, போடே. இப்பெல்லாம் அடிச்சேன்னு வச்சுக்கோ முத்துமாரி கேட்க வந்துருவாங்க. ஆமா என்னங்க கேப்பீங்க தானே? ஏங்க இவன் என்ன என்னெல்லாம் சொல்றான் பாருங்க, நீங்க கேளுங்க வாங்க.
பிரியா உண்மையாவே எனக்கு ரொம்ப தலை வலிக்கு பிரியா, நான் அப்புறம் பண்றேன் வெய்.
டே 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 டேய், உன் தலைவலி எல்லாம் எனக்கு எல்லாமே தெரியும். உன் தலைவலி இங்க பக்கத்துலதான் இருக்கு, பேசு.
எனக்கெல்லாம் யாருக்கிட்டயும் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு போனை கட் பண்ணிரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு போன் பண்ணாத பிரியா இனிமே, அவ்வளவுதான்.
ஏன்டே இப்படி கோவப்படுற? ஆ, நீ லவ் பண்ணும் போது அவ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போது காலை சுத்தி சுத்தி வந்த, இப்போ ஓகே சொன்ன உடனே இப்படி பின்னாடி நீ அழ வைக்கிறியா? ரொம்ப பண்ணாதல்ல, வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா இங்க. ஆமா
யார் அழுதா எனக்கு என்ன? ஹம், என்னை விட்டு கொடுத்துடுறாங்கல்ல ஈஸியா, அப்புறம் என்ன?
நான் ஒன்னும் யாரையும் விட்டு கொடுக்கல, சண்டை தான் போட்டு வந்திருக்கேன் பிரியா, சொல்லுங்க. ஆமா ஏன் இப்படிலாம் பண்றாங்க அவங்க? எங்க அம்மா கிட்ட எவ்வளவு சண்டை போட்டு வந்திருக்கேன் தெரியுமா? கேட்டுச்சா உனக்கு? ம், ஏன் இப்படி அவளை போட்டு அழு வச்சிட்டு இருக்க நீ? இதுக்குதான் சொல்றானோ இவனுங்களை நம்பவே கூடாது. இங்க பாரு, ஒருத்தன் காலையில எழுந்து காஃபி பெட் காஃபி எல்லாம் தருவேன் அப்படின்னு ஏமாத்தனா, இப்ப பார்த்தா என்ன போய் எடுத்துட்டு வர சொல்றான். இவனுங்களால எவனையும் நம்ப கூடாது.
சந்தடி சாக்குல உன்னுடைய கதையை ஓட்டுற பத்தியா நீ? ஆளு எப்படின்னு தான் தெரியல.
<laughs> சரி அனு கிட்ட போனை கொடுத்துட்டு போறேன், பேசு சரியா?
நான்லாம் பேச மாட்டேன், போனை வைக்கிறேன், பாய்.
டேய் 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 போனை வைக்காதடா. டேய் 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 போனை கட் பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் ஓவர் பிரியா, அவன்கிட்ட சொல்லி வை சொல்லிட்டேன். எங்க வீட்டு பிள்ளை இப்படிலாம் அழ வச்சுக்கிட்டு இருந்தா நாங்க கல்யாணம் பண்ணி தர மாட்டோம். ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு பிகு பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுவான்?
இங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேர் பிரச்சனை அவங்களே சால்வ் பண்ணிப்பாங்க. அனுவை நம்ம இன்னைக்கு கூட்டிக்கிட்டு மட்டும் போவோம், போயிட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்டு பர்மிஷன் மட்டும் வாங்கிட்டு வாங்க சரியா? போங்க, சட்டையை மாத்திக்கிட்டு நின்னுகிட்டு நல்லா அவங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி தர மாட்டீங்க, அப்ப கூடியே வச்சுக்கோங்க. ஆளை பாரு ஆளை, எல்லா வீட்லயும் போனானா அப்படியே தலையில தூக்கி வச்சுலாம் கொண்டாட மாட்டாங்கங்க. ஆமா இவ எதையாச்சும் சொல்லியிருப்பான், அதனால அவன் கோச்சிக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா அவனா எதையாச்சும் அவனை நினைச்சுக்கிட்டு கோச்சிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் நேர்ல பார்த்தா சரியாயிரும், போங்க.
நீ இல்லைன்னா மட்டும் அவனுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்திடுவ. அவன் மேலேயே தப்பு இருந்தாலும் அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ நீ.
எப்ப சாமி, மறு வீட்டுக்கு போகும்போது சண்டை போடாம போவோம், போங்க.
ஆ சரி.
சரி அழுவாதானோ விடு. நான் என்ன பண்ணேன்? எங்க அம்மையும் இப்படி பண்றாங்க, இவங்களும் அப்படி பண்றாங்கன்னா என்னதான் பண்ணணும்? அவனுக்கு நீ அவன் கூட நிக்கலன்னு வருத்தம், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை சரியா? அவன் ஒரு மெண்டல், அப்படிதான் அடிக்கடிக்கு கிறுக்கு பிடிச்சிரும். முத்துமாரிக்கும் அப்படிதான் அடிக்கடிக்கு கிறுக்கு பிடிச்சிரும். அதுக்கப்புறம் அவங்களே வந்துருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லா நீயே ஃபோன் பேசாத இதை, அவனே தானா வந்து ஃபோனை பண்ணுவான். அவன் அப்படிப்பட்ட ஆளு தான், எனக்கு நல்லா தெரியும். என்ன கொஞ்சம் பிடிவாதம் அவ்வளவுதான். உங்க அம்மா நடு ரோட்ல எல்லாரும் முன்னாடியே வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க பத்தியா, அதுதான் உனக்கு கஷ்டமா இருக்கும். அந்த இடத்துல நீ அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல உங்க அம்மைய. நீயும் எதுவுமே சொல்லாம அமைதியா உங்க அம்மா பின்னாடி போயிருப்ப, அதான் உனக்கு இன்னும் கொஞ்சம் கோவம். என் மேலதான் தப்பு என்ன அப்படி சொல்ல முடியாது, இருந்தாலும் நீ கொஞ்சம் உங்க அம்மா கிட்ட பேசிருக்கலாம் ரகுகாண்டி, அவ்வளவுதான். ஆனா அவங்க சொன்னது கரெக்ட் தானே. கல்யாணம் ஆகாம ரோட்ல நின்று பேசினா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல, அதை தான் அம்மா சொன்னாங்க. சரி விடு அனு, இப்போ உங்க அம்மா சைட்ல இருந்து பார்த்தா அவங்க பண்ணது நியாயமா இருக்கும், உன் சைட்ல இருந்து பார்த்தா நீ பண்ணது நியாயமா இருக்கும். ரகு அப்படிதான் சரியா, எல்லாருக்குமே அப்படிதான், அவங்கவுங்க பண்றது அவங்கவுங்களுக்கு நியாயமா இருக்கும். யாரையுமே சொல்லி குறை இல்லை. நீ ரகுவை பார்த்து அவனை சமாதானப்படுத்துற வேலையை மட்டும் பாரு சரியா? இன்னைக்கு எப்படியாச்சும் உன்னை கூட்டிட்டு போக வேண்டியது என்னோட பொறுப்பு சரியா? ம் சிரி.
சரி, நான் போய் ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டு வரேன். ஆ சரி போ, அழுகாம போ. ஆ.